மக்களை இந்த ஆடியோ கேளுங்க.
சொல்லவே இல்ல அருண். நீங்க மட்டும் டோன் பத்தி சொல்றீங்களா? இப்ப என்ன பேசுறீங்க Soundharya?
ஆமா, நீங்க இப்பதான் சொன்னீங்க. சபையில வந்து சொன்னீங்க ரெண்டு ரெண்டு பிரெட் கொடுத்து தப்பா தப்புன்னு சொல்றீங்களா?
அப்ப தப்புன்னு சொல்றீங்களான்னு தான் நான் அவர்கிட்ட
அப்படிதான் நீங்க கேட்டீங்க.
முடிஞ்சா இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, மஞ்சரி மேலே தான் தப்பு அப்படிங்கிறத அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஜார்ஜனா இருக்கக்கூடிய Soundharyaவே போட்டு வந்து உடச்சிட்டாங்க. நான் போன வீடியோ என்ன பண்ணியிருப்பேன்னா, புறமோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் அருண் முன்னாடி Soundharyaவோட சண்டை போட்டிருப்பாங்களா, அதை பார்த்துட்டு அருண் மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளும் போன வீடியோ பேசியிருப்போம். அதில் நான் வந்து சரியாக தப்பாங்கும்போது நிறையா பேர் வந்து மஞ்சரி தான் தப்பு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க நம்ம சேனலில் அந்த போல் போட்டப்பயே. இப்போ அதே மாதிரி தான் நடந்திருக்குது. இந்த பிரச்சனை மொத்த பிரச்சனைக்கு காரணமே வந்து மஞ்சரி தான். அதாவது எக்ஸ்ட்ரா 2 பிரெட் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்து சாப்பிடுங்கடான்னு இருக்காங்க. அதில் வந்து டோஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு முத்துக்குமரன் வந்து கேட்டிருக்கான். அதே மாதிரி ரணவெல்லாம் கேட்டிருக்காங்க. இதில் என்ன Soundharya அந்த ஸ்டாண்டில் வந்து முத்துக்குமரன் கேட்ட டோன் வந்து சரியாக தான் இருந்துச்சு. டோஸ்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்ன டோன் வந்து அது ஒன்றும் ஹார்ஸாக தெரியல. ஏன்னா அதை வந்து அருண் என்ன சொன்னாப்புலன்னா, இந்த மாதிரி முத்துக்குமரன் சொன்ன டோனுமே வந்து தப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னாப்புல. ஆனால் முத்துக்குமரன் சொன்ன டோன் தப்பு இல்லைன்னு சொல்லி Soundharya வந்து சொன்னாங்க. ஆனால் அதே நேரத்தில் மஞ்சூரி அந்த ஒரு சொல்கிற மஞ்சூரி வந்து அருண் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, இந்த மாதிரி வந்து 2 ப்ரெட்டை வந்து கொடுத்துட்டு அந்த ப்ரெட்டை ஏன் கொடுத்தோம்னு ஆகிப்போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து ஏன் சொன்னா அருண் சொன்னா அப்படின்னு சொல்லி அதை இல்லாத பொல்லாதெல்லாம் பேசி அதில் வந்து மஞ்சரி ஒரு பொய் பேசியிருக்காங்க. அந்த பொய்யை Soundharya என்ன பண்ணுறாங்க, ஆமாம் நீ வந்து அப்படி தான் கேட்ட, 2 பிரெட் ஏன் எக்ஸ்ட்ரா கொடுத்த, அப்படி எக்ஸ்ட்ரா கொடுத்த அப்படின்னு சொல்லி அருண் வந்து கேட்டான், அப்படி வந்து கேட்டான் அப்படின்னு சொல்லி மஞ்சரி வந்து சொல்கிறாங்க. அதை Soundharya அந்த இடத்துல முடிச்சு விட்டாங்க. ஆமாம் நீ தான் வந்து பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லி.
சொன்னீங்க ரெண்டு ரெண்டு பிரெட் கொடுத்து தப்பா தப்புன்னு சொல்றீங்களா?
அப்ப தப்புன்னு சொல்றீங்களான்னு தான் நான்.
அப்படிதான் நீங்க கேட்டீங்க.
முடிஞ்சா 2 பிரெட்டு கொடுத்தது தப்புன்னு சொன்னீங்களா, அப்படி தான் கேட்டீங்க. அதாவது அருண் வந்து 2 பிரெட்டு கொடுத்தது தப்புன்னு சொல்லலை. ஆனால் மஞ்சரி என்ன பண்ணுதுன்னா, கொடுத்த வந்து தப்புங்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த கொஸ்டின் வந்து கேட்டது மஞ்சூரி அப்படிங்கிறது அப்பட்டமாகி விட்டது மக்களே. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.